ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி கன்னி லக்னத்திற்கு ஏழு நாட்களுக்கான தினப்பலனை ஆகஸ்ட் ரெண்டு முதல் ஆகஸ்ட் எட்டு வரை உள்ள நாட்களுக்கு பார்க்க இருக்கோம். ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி சனிக்கிழமை, விசாக நட்சத்திரம். நம்ம லக்னத்துக்கு தனஸ்தானமான ரெண்டாம் இடமான துலா ராசியில் சந்திரன் குருவனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறது மிகச் சிறப்பு. அந்த ரெண்டாம் அதிபதி சுக்கிரனும் குருவும் சேர்ந்து பத்தாம் இடத்துல இருக்காங்க, தொழில் ஸ்தானத்தில். அதுவும் ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்காங்க. ராகு ஆறாம் இடத்துல குருவனுடைய நட்சத்திரத்தில் சார பரிவர்த்தனையில் இருக்காங்க. அப்போ இது வந்து தொழில் சார்ந்து பணம் சார்ந்து நன்மைகள் செய்யும், பண வரவை கொடுக்கும், தொழில் பலத்தை கொடுக்கும், உத்தியோகத்தில் நன்மதிப்பை பெருக்கும். அது மாதிரியான ஒரு நல்ல அமைப்பு தான். கணவன் மனைவி உறவுகள் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இருந்தாலும் கூட பெருசாக பாதிக்காது. இந்த குருவும் சுக்கிரனும் இணைகிறார்கள் அப்படிங்கிறது ஒரு சேர்க்கை பலனையும் இன்றைக்கு கொடுக்கும். அப்போ குரு வந்து நமக்கு ஒரு வீடு கட்டுறது, வீட்டுக்கு தேவையான பொருள், உறவினர்கள், தாயார், வாகனம், கணவன் மனைவி உறவு, life partner, business partner, customer மற்றும் சுக்கிரன் வந்து நமக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உருவாக்குவராகவும் இருப்பார். அந்த மாதிரி வகையில் நமக்கு குருவும் சுக்கிரனும் வந்து தொழில் பலத்தை கொடுக்கறதுல நல்ல அமைப்பு தான். இருந்தாலும் கூட கன்னியா லக்னத்துக்கு சுக்கிரன் வந்து அவ்வளோ நல்லவர் கிடையாது. ஆனால் பாரம்பரிய முறையில் ரெண்டாம் அதிபதி பாக்கியாதிபதினு எடுக்கிறோம். சுக்கிரன் சொந்த நட்சத்திரம் இருந்தால் தான் நல்லவர். நம்ம ஜனனஜாதத்தில் சொந்த நட்சத்திரத்தில் இல்லைன்னா அவர் துன்பத்தை தான் கொடுப்பார். நாலு எட்டு பன்னெண்டில் தான் அவருடைய சர்க்கியூட் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் மூணாம் தேதி அனுஷ நட்சத்திரம். நமக்கு தைரியஸ்தானமான விருச்சிக ராசியில் மூணாம் இடத்துல சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. சனி நமக்கு ஏழாம் இடத்துல, அவரும் சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால சந்திரனுக்கும் சனிக்கும் ஒரு சுப பார்வை ஏற்படுகிறது. புதுசாக திருமண பந்தங்களை உருவாக்குவதற்கு அறிமுகப்படுத்திக்கிறது, பத்திரிக்கை எழுதுறது, உறுதி பண்ணுறது, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட காரியங்கள், கான்ட்ராக்டு ஒப்பந்தங்கள் சைன் பண்ணுறது மற்றும் இடமாற்றங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாத்துக்குமே சாதகமாக இருக்கும். உறவு சார்ந்த நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாள். மனம் இனிமையை கொடுக்கும். சில பேருக்கு கொஞ்சம் போட்டி பொறாமையாக இருக்கக்கூடிய நபர்கள் நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். யாருக்கெல்லாம் சனி கெட்ட கிரகமாக வருதோ அவங்க வந்து போட்டி பொறாமைகள் எதிராளிகளால் ஒரு மனசில் சஞ்சலப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆகஸ்ட் நாலாம் தேதி திங்கட்கிழமை கேட்டை நட்சத்திரம் காலையில் ஒன்பது மணி பதினோரு நிமிடத்திற்கு விருச்சிக ராசியில் சந்திரன் புதன் நட்சத்திரத்தில் செயல்படுகிறார். புதன் வந்து நமக்கு லாபஸ்தானத்தில் சனியினுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. வக்கரகதியில் சனி நட்சத்திரத்துலேயும் செவ்வாயினுடைய உப நட்சத்திரத்துலேயும் போகிறாரு. ஏற்கனவே சனி ஏழாம் வீட்டில் சனி நட்சத்திரத்தில் இருக்கார். இந்த புதனுக்கும் சனிக்கும் ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படுது. அதனால் என்ன அப்படின்னா, இப்போ வேலை சார்ந்தது, பதவி உயர்வு சார்ந்தது, இது மாதிரி நிகழ்வுகளுக்கு ஏதாவது ஒரு ப்ராசஸ் பண்ணுவீங்க. ஒருத்தரை பார்த்து உதவி கேட்குறது, ப்ராசஸ் பண்ணுறது. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிகள், அவங்களுக்கான ஒரு முன்னேற்றத்துக்காக சில நடவடிக்கைகள் மேற்கொள்வது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதிலையும் வந்து ஏதோ ஒரு உதவிகள் அல்லது ஒரு திட்டங்கள் இந்த மாதிரியெல்லாம் செட்டில் பண்ணலாம் அப்படின்னு ஒரு கணக்கு போடுறதுக்கு இந்த நாள் உதவியாக இருக்கும். நமக்கு வந்து தைரியத்தை கொடுப்பவங்க தான் இந்த ரெண்டு பேருமே, சனியாகட்டும் புதனாகட்டும். அந்த ரெண்டு பேருக்கும் ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படும் போது நம்ம அறிவை கொண்டு நம்ம போடக்கூடிய திட்டங்கள் வந்து நமக்கு சாதகமாக கிடைக்கும். ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை மூல நட்சத்திரம் நண்பகல் பதினோரு இருபத்தி ரெண்டுக்கு தொடங்குறது. நாலாம் இடத்துல தனுசு ராசியில் சந்திரன் கேதுனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. கேது நமக்கு பன்னெண்டாம் வீட்டில் விரயஸ்தானத்தில் இருக்கார். கேது சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கார். பெருசாக இன்றைக்கி பாதிப்பில்லை. அதாவது சுக்கிரன் புதன் இது எல்லாமே நமக்கு நல்ல ஸ்தானங்களில் இருக்கார். சுக்கிரன் வந்து பத்தில் இருக்கார், புதன் வந்து லாபஸ்தானத்தில் பதினொன்றில் இருக்கார். ஸோ கேதுனுடைய பலாபலன்கள் நமக்கு வாய்ப்புகளை நல்லதாக கொடுக்குது. பெருசாக நம்ம பயந்துக்கிட்டு இருந்த விஷயங்கள், செலவுகளுக்காக நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருந்த, எப்படி சமாளிக்கிறதுன்னு யோசனை பண்ணிகிட்டு இருந்த விஷயங்கள், இதுகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். மறுநாள் ஆகஸ்ட் ஏழாம் தேதி வியாழக்கிழமை இதே சுக்கிரனுடைய பூராட நட்சத்திரம் என்பது மதியம் ரெண்டு மணி வரைக்கும் இருக்குது. அதனால் இப்போவும் அந்த குருவும் சுக்கிரனும் சேர்ந்து பத்தாம் வீட்டில் இருக்கார். அதனால் வேலைகளில் நல்லாயிருக்கும், உறவுகளில் நல்லா இல்லை. மறைமுகமான சில நடவடிக்கைகள், இப்போ எக்ஸ்போர்ட் பண்ணுறது மற்றும் இப்போ குற்றம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறதுல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா கேது பன்னெண்டில் இருக்கார், அந்த சுக்கிரன் வந்து பத்தில் இருக்கார். அதனால் வேலைகளில் வந்து சில மறைமுகமாக செய்யக்கூடிய செயல் திட்டங்கள்னால நமக்கு சில பாதகத்தை உண்டு பண்ணக்கூடும். ஆகஸ்ட்டு எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை உத்திராட நட்சத்திரம், அதாவது வியாழக்கிழமையே உத்திராட நட்சத்திரம் நண்பகல் ரெண்டு மணிக்கு தொடங்கிறது. இந்த வியாழக்கிழமை வந்து சூரியனுடைய பலத்தை குறிக்கிறது. சூரியனுடைய நட்சத்திரம் வந்து இன்னைக்கு சூரியனுடைய நட்சத்திர அதிபதி வந்து சூரியன் வந்து நமக்கு நமக்கு லாபஸ்தானத்தில் இருக்கார், பதினொன்றாம் இடத்துல இருக்கார். அந்த லாபஸ்தானத்தில் இருக்கிறது மட்டுமல்ல, அந்த புதன் நட்சத்திரத்தில் இருந்து புதனும் அங்கேயே இருக்கார். இருந்த போதிலும் இந்த நமக்கு விரையாதிபதி சூரியன் வந்து விரையாதிபதி. அதே மாதிரி சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்தில் சூரியன் இருக்கார். அதனால் உறவுகள் சார்ந்த வகையில் அவ்வளோ திருப்திகரமாக இல்லை. பட் தொழிலை கெடுக்காது, வேலையை கெடுக்காது, பணவரவை தடுக்காது. இந்த உத்திராடம் என்பது ஆகஸ்ட் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் ரெண்டு மணி இருபத்தேழு வரைக்கும் இருக்குது. மகர ராசியில் சந்திரன் சூரியனுடைய நட்சத்திரத்தில் போகிறார். அஞ்சில் சந்திரன். அடுத்தது திருவோணம், ஆறில் சந்திரன். இப்போ இந்த ஆறாம் வீடுங்கிறது நமக்கு நல்ல வீடு தான். ஆறாம் வீடு அஞ்சில் சந்திரன். அந்த சந்திரன் வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்திலே இருக்கார். பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலம் பெறுகிறது. இப்போ இந்த சந்திரனுடைய தன்மைகள் நமக்கு என்ன அப்படின்னா, நமக்கு என்ன திசை நடக்குதோ அந்த பொறுப்பை அவர் ஏற்றுக்குவார். இப்போ நமக்கு நடக்கிற திசைகளை பொறுத்து அவர் சில வேலைகளை செய்வார். குழந்தைகள் நலம் ரொம்ப நல்லா இருக்கும், குதூகலமாக இருக்கும், என்டர்டெயின்மெண்ட்டுக்கு நல்லாயிருக்கும். மற்றும் எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கிறது, கோயிலுக்கு போகிறது, ஆன்மீகம், இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, முன்னோர்களை பார்க்குறது, பெரியவங்களை ஆசீர்வாதம் வாங்கிறது, மேல் படிப்புக்கான விஷயங்களை கையில் எடுத்து பண்ணுறது, பெரியமானவர்களோடு சந்தோஷமாக இருக்கிறது. மற்றும் நமக்கு வந்து ஒன்பதாம் இடம் மற்றும் லக்னபாவம் அப்படிங்கிறது ஆரோக்கியத்துக்கு நல்லது. இப்போ சந்திரன் வந்து லக்ன புள்ளியிலேயே இருக்கார். அதனால் ஆரோக்கியத்துக்கு மிக மிக சிறப்பாக செயல்படக்கூடிய நல்ல நாள். அப்போ நம்ம வந்து இந்த ஏழு நாளில் குருவனுடைய நட்சத்திரமான விசாகத்தில் ஆரம்பித்து திருவோணம் வரைக்கும் சந்திரன் போகிறாரு. ரெண்டாம் பாவம், மூணாம் பாவம், நாலாம் பாவம், அஞ்சாம் பாவம், இந்த நாலு பாவங்களில் சந்திரன் நகர்றது மிக மிக சாதகமான அமைப்பு. நமக்கு குரு சுக்கிரன் பத்துலையும் ஏழில் என்ன தான் சனி இருந்தாலும் கூட, போட்டி பொறாமைகள் இருந்தாலும் கூட நமக்கு பெருசாக பாதிப்பை தரமாட்டார்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.